Hi everybody, superstar Rajinikanth தரிசனம் கொடுக்கும் பொழுது தலைவா என்று கைகூட்டி வணங்கும் மூதாட்டியின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஜெயிலர் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து ஜெயிலர் 2 இரண்டாவது பாகம் இப்போ ஷூட்டிங் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு ஒரு சீனையும் செதுக்கி செதுக்கி பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருக்காராம் நெல்சன் அவர்கள். ஆல்ரெடி அவரு ஜெயிலர் எடுத்த பிறகு எந்த படமும் அவர் ஒத்துக்கல. ஜெயிலர் 2க்கான வேலையில அவர் மும்முரமா இருந்தார் அப்படின்றது தெரியும். ஏன்னா ஜெயிலர் 1 எடுக்கும் போதே ஜெயிலர் 2க்கான கருக்களத்தை தலைவர்கிட்ட சொல்லிட்டாரு. தலைவருக்கு அதுக்கு உடன்பாடு ஏற்பட்டதுனால இப்போ ஜெயிலர் 2 படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு விறுவிறுப்பா. ஆல்ரெடி சென்னையில நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூருக்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட பகுதி பார்டர் அப்படின்னு சொல்லலாம். அட்டப்பாடியில இப்போ தலைவர் ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு. இங்க ஒரு 20 நாட்களுக்கு மேல ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு தலைவரே சொல்லிட்டாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா தலைவர் ஷூட்டிங் போயிட்டு வரக்கொள்ளையும் போக்கொள்ளையும் பாத்தீங்கன்னா மக்கள் கால் கடுக்க நின்று தலைவருக்காக வெயிட் பண்ணி தலைவரை தரிசித்து செல்வது வழக்கமாக போய்விட்டது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாளும் பரவாயில்ல, ஒரு ஒரு நாளும் அது நடந்துட்டு இருக்கு. தலைவரும் சலிக்கவே இல்லை, அவரும் அவங்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டே இருக்காரு. நீங்க வேணா பாருங்க அந்த வீடியோவை. பாத்தீங்களா நண்பர்களே, ரோடோரமா தலைவர் இந்த வழிதான் வருவாருன்னு தெரிஞ்சு வந்து நின்று தலைவர் தரிசனம் தரிசிச்சுட்டு, அது மட்டும் இல்ல தலைவர் பாக்குறதுக்கு முன்னாடி தலைவா தலைவான்னு கூக்குரல் இடுறாங்க. தலைவர் பார்த்த உடனே பாத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது நமக்கு காதுல கேக்குது. நீங்களும் அந்த வீடியோல பாத்துருப்பீங்க. நாம பரவாயில்ல தலைவரை தலைவா தலைவான்னு கூப்பிடுறோம். ஆனா மூதாட்டி இவங்க தலைவரை அவங்கள பார்த்த உடனே தலைவா அப்படின்னு கை கூப்பி வணங்கி அந்த ஒரு தருணம், அந்த வீடியோவை பார்க்கணும், அவ்வளவு அற்புதமா இருக்கு. அவங்க தலைவரை வணங்கும் அந்த விதம் பாத்தீங்கன்னா கடவுளையே நேர்ல பார்த்தா போல அவங்க அந்த ஃபீலிங். நீங்க வேணா அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே அது புரியும். பாத்தீங்களா நண்பர்களே, தலைவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க அந்த மக்கள் அப்படின்றத இந்த ஒரு வீடியோ தெள்ள தெளிவா புரிய வச்சிருக்கோம். அவங்க தெய்வத்தை எப்படி தரிசிப்போம், 3 தடவை அப்படி தொட்டு கும்பிடுவோம். அதே மாதிரி தலைவரை பார்த்ததும் 3 தடவை அதை தொட்டு கும்பிடும் அந்த மூதாட்டியின் வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. முழு வீடியோவும் பார்க்கணும்னா சமூக வலைதளங்கள்ல பாருங்க, இல்லைன்னா உங்களுக்கு நான் அதை லிங்க் இணைக்கிறேன். தலைவருக்காக இவ்வளவு வெறித்தனமான பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு கொள்ள ரொம்பவும் மெய்சில் இருக்குதுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வீடியோ? கண்டிப்பா இந்த ஒரு தருணத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ஃபாலோ பண்ணுறது நம்ம ரசிகர்கள் இருந்தாலும், ஆனா அரசியல்வாதிகளும் தலைவரை ஃபாலோ பண்றாங்க. ஆமாங்க, இப்போ நடிகர் மட்டும் இல்ல, அரசியல்வாதிகளும் தலைவருடைய பாணியில ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ யாரும் இல்லைங்க, நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இப்போ தலைவர் எப்போதும் படங்கள் முடிச்ச பிறகு அவரு இமயமலைக்கு போவது வழக்கமா வைத்திருப்பார் இல்லைங்களா? அது போல பாத்தீங்கன்னா அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இப்போ அவருடைய பதவிக்காலம் முடிந்த பிறகு இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா இங்க இமயமலைக்கு போயிருக்காரு. இந்த போட்டோவை வெளியிட்டிருக்காரு. அது கூட இல்ல, தலைவருடைய அந்த பாபா முத்திரையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். தலைவருடைய பாபா முத்திரையிட்டு, அது மட்டும் இல்லைங்க, அது பக்கத்துல இருக்கிறது யாருன்னா தலைவருடைய நண்பர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார்னாலே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, மூதாட்டி தலைவா அப்படின்னு தெய்வத்தை தரிசிக்கும் விதமாக கையெடுத்து வணங்கியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.